இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டை முன்னிட்டு chennai மெரினா கடற்கரையில் அக்டோபர் ஆறாம் தேதி, அதாவது நாளை காலை பதினோரு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்ட எழுபத்தி இரண்டு விமானங்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொதுமக்கள் இலவசமாக கண்டுகளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் அன்று லைட் ஹவுஸ் முதல் உழைப்பாளர் சிலை வரை உள்ள காமராஜர் சாலையை பொதுமக்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை ராணிமேரி கல்லூரி, லேடி வில்லிங்டன் வளாகம், மாநில கல்லூரி வளாகத்தில் நிறுத்த வேண்டும். பின் சாலையை கடந்து மெரினா கடற்கரைக்கு பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் இருந்து விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியை இலவசமாக பார்த்து கண்டுகளிக்கலாம். மெரினா கடற்கரைக்கு வந்து பார்க்க முடியாதவர்கள் திருவல்லிக்கேணி, கோவளம், காசிமேடு உள்ளிட்ட இடங்களில் இருந்து பார்த்தாலும் தெரியும் வகையில் விமான சாகச நிகழ்ச்சி அமைந்துள்ளது என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கும் என்பதால் விமானப்படை சார்பில் பொதுமக்களுக்கு தொப்பி வழங்கப்பட உள்ளது. ஆனாலும் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக குடைகள், தொப்பி மற்றும் தண்ணீர் பாட்டில், சன்கிளாஸ் உள்ளிட்டவை பயன்படுத்தி கடும் வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.